முன்னாடி வலி வந்தால் என்ன பண்ணுறது? திடீர்னு இப்போ ஒரு டெலிவரிக்கு எதாவது ஆகுதுன்னா என்ன பண்ண முடியும்? அதுதான் மூளை கடத்தனம். 9 9 லாஸ்ட்டு, அதில் கூட டெலிவரி ஆகும்போது, ஏன்னா 10ஆம் தேதி 10ஆம் மாதம் பாதியில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ
அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நாங்கள் செக்கப்புக்கு போகணும். ஆனால் போகல.
ஆமாம், போகல.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் இன்னைக்கு
போல பண்ணிகிட்ருக்கீங்க. ம்.
ஹாய்ங்க. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை வாழைப்பூ போட்டு வணக்க போகிறோம். அதனால காலையிலே வேலை செஞ்சுட்டு காலையிலே தண்ணி வரலங்க எங்கள் ஊரில்.
ஆமாம், இது ஒரு பெரிய பிரச்சனைங்க அடிக்கடி.
மாதத்துல 3 நாள் 2 நாள் இதே பிரச்சனை. பைப் லைன் இருக்காதப்பவும் பிரச்சனை, இருந்ததுக்கு அப்புறமும் பிரச்சனை.
தண்ணி சுத்தமாக இல்லை. என்ன பண்ணுறது?
என்ன சிவா பண்ற? சிவா மூஞ்சி தொடச்சிக்கிறானாமாங்க.
இந்த கர்ச்சிப்பு எடுத்து உள்ளே வைக்கலாம்னு நான் வாங்கினேங்க. குடு மூஞ்சி தொடக்கிறன்னு எடுத்து இப்படி தடவிட்டு ஆக்ஷன் காட்டிட்டு நிற்கிறான்.
ஆமாம், போதும்.
கொடுங்க ஏங்க, போதுங்க. நான் வாழைப்பூ வந்து ரெடி பண்ணிட்டு
பேக்கில் வச்சிரு. ஆமாம், வாழைப்பூ ரெடி பண்ணிட்டு இருக்காங்கங்க.
இதை உரிக்கணும். கீரை அவ பொறுப்பு, பூ என் பொறுப்பு, வாழைப்பூ நான் உரிக்கணும்.
ஆமாம்,
ஆமாம். இன்னைக்கு தாங்க அதிசயமாக எப்பயுமே 8:50 கூட்டு விட்டு கிளம்புறாங்க, 9:12க்கு வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. சிவாவெல்லாம் ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டாச்சுங்க. அந்த கேப்பில் எங்கள் பாட்டி வந்தாங்க, அவங்களும் வந்துட்டு போயிட்டாங்க. தண்ணி வந்துடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி வந்தது. ஸ்லோவாக கொஞ்ச நேரம் தான். அதுக்குள்ளே எல்லாத்தையும் தண்ணிக்கெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு குள்ளாயிட்டு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு வந்துட்டாங்க. நான் இன்னும் குளிக்கல, ஃபேஸ் மட்டும் கழுவிட்டு உட்காந்துருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு இன்னும் வேலை இருக்குது, தோட்டத்தில் கொஞ்சம் செடியெலாம் வைக்கணும், கொல்லைக்கு போக வேண்டியது இருக்குது. அதான் வாடி போகலான்றா வரமாட்றா. காலையில் போனால் நல்லாயிருக்கும், இங்கே போய் கொஞ்சம் அமைதியான இடத்துல உட்காரணும்னு சொல்லி சொன்னான். இப்போ கூப்பிட்றேன் வரமாட்டேங்கிறா. என்ன குள்ளாய் பார்த்தீங்களா எப்படி ரெடி ஆகிட்டானே?
ஃபோன் தான்
என்னம்மா
ரீல்ஸுங்க, வீடியோ எடுக்கிறதுக்காக.
அதே வீடியோவில் வேறு சொல்கிறாங்க, முன்ன மாதிரிலாம் நீங்கள் ரிச் ஆகிட்டீங்க போயிட்டீங்கன்னு.
ரிச் ஆகிட்டீங்கன்னு சொல்கிறீங்களே வந்து எது நல்லா இருக்குன்னு அதிக பேர் கமெண்ட் பண்ணுறாங்களோ அந்த வீடியோ தான் போக மாட்டேங்குது. எது மொக்கையாக இருக்குன்னு சொல்கிறாங்களோ அது அதிகமாக போகுது. என்ன சொல்கிறது, அதிகமான ஒரே அடியால நார்மலாக.
இதுலேருந்து என்ன தெரியுது?
ம்
எஃபோர்ட் போட்டு எதை செஞ்சாலும் அது விளங்காதுங்கிறது தான் உண்மை. ரீல்ஸ் எடுக்கிறதாங்க இருக்குலே பெரிய வேலையாக இருக்க மாட்டேங்குது. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் பிள்ளை வந்து இப்போது இந்த 8ஆம் மாதம் முடிய போகிற கண்டிஷன்லேயே ரொம்ப சோம்பேறி ஆகிட்டா. கொல்லைக்கு போகலாங்கிறா, அப்புறம் கிளம்ப மாட்டேங்கிறா. அதெல்லாம் எங்கள் ஊரில் வர 3 நாளாக மழை பெஞ்சிட்ருக்கு.
மழை அங்கே நச நசன்னு கிடக்கும், உள்ளே போக முடியாது. அதனாலங்க.
இந்த திருவிழா வேறு நடந்துகிட்ருக்கு, ஆடி வெள்ளி இல்லையா, அதனால் எங்கள் ஊரில் அடிக்கடி எப்போவுமே சவுண்டாக தான் இருக்கும். அது கொஞ்சம் சவுண்ட்லாம் இல்லாத கேப்பில் தான் எதாவது வீடியோ எடுக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆமாம், எனி டைம் பாட்டு ஓடும். அதுவும் இல்லாமல் இப்போ 3 நாளாக சாமி வந்துட்டு இருக்கு. நாங்கள் எந்திரிச்சு பார்க்கறதே இல்லைங்க. ஏன்னா உண்மையாக எனக்கு சாமி மேலே ரொம்ப கோபம், அதுதான் காரணம்னு சொல்லுவேன்.
கடவுள் மேலே கோவம் மட்டும் என்ன பண்ணுறது? ஏன்னா அது நமக்கு கிடைச்சது அவ்வளோதான். இவ அப்படி தான் வித்தியாசமாக இருக்காங்க. நான் போய் பார்ப்பேன், அப்பப்போ போவேன்.
நாங்கள் அதுவும் இல்லாமல் சிவாவை தூங்க வச்சுருவாங்க. அப்போ 11 மணி 10 மணி ஆட்டம் வரும்.
சத்தம் வரலாம் இன்னும் பேச.
சிவா நேரமாக தூங்க வச்சா தான் மறுநாள் காலையில் ஸ்கூல் போக கரெக்டாக எழுந்திரிச்சிருப்பான்.
எந்திரி கரெக்டாக இருக்கும்.
அதனால் நான் வந்து நேரமாக தூங்க வச்சுருவோம். அவனை விட்டு எந்திரிச்சு வந்து அந்த மோளை சத்தம் அப்படி கிழியுதுங்க. தூங்குறவங்களாம் எந்திரிச்சு வந்துடுவாங்களாட்டுக்கு அந்த அளவுக்கு செம்மையாக அடிப்பாங்க நம்ம வீட்டுக்கு நேரம். அதனால் அவன் ரொம்ப அந்த மோளம் அடிக்க அடிக்க அவனுக்கு உடம்புலாம் நடுக்குது. அதனால் அவனை விட்டுட்டு நானும் எந்திரிச்சு போய் பார்க்க மாட்டேன்.
ஆமாம், பக்கத்துலேயே படுத்துருக்கணும். இல்லைனா திடீர்னு எந்திரிச்சு ரொம்ப பயந்துருவானா,
அழுவான் செம்மையா. அதனால் அவனை அணைச்சி பிடிச்சிக்கிட்டு நான் பக்கத்துலேயே படுத்திருப்பேன். கோயிலுக்கு போகலாமாம்மா போகலாமாம்மான்னு யதார்த்தமாக அங்கங்கேயும் பாட்டு ஓடுதா அதை பார்த்து கேட்டான். ஆனால் இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஆனால் கட்டாயம் போகலான்னு தான் இருக்கிறோம் கோயிலுக்கு. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் போன வருஷம் ஒரு கோயில் போட்டோம்ல, எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு கோயில் அங்கே அம்பாரத்தில் எங்கள் இருக்குல்ல, அதுக்கு வந்து ஆடி கடவெள்ளிக்கு சாமி தூக்குவாங்கங்க, கூழ் ஊற்றுவாங்க.
இவங்க அம்மா வராங்களா, அப்புறம் அவங்க அக்கா ஃபேமிலி வராங்க.
அந்த வீடியோலாம் கண்டிப்பாக போடுறோம்.
ம்.
அங்கே கூட்டிகிட்டு போகலான்னு தான் இருக்கிறோம். ஏன்னா சிவாவுக்கு ஒரு டைம் ரொம்ப உடம்பு சரியில்லை. அந்த டைம்லலாம் அங்கே தான் வேண்டிக்கிட்டேன். கட்டாயம் நான் எங்கே இருந்தாலுமே போயிடுவேன் அங்கே. மேக்ஸிமம் நான் இது வரைக்கும் போகாமல் இருந்ததில்லை. கல்யாணம் ஆனதுலேருந்து நாங்கள் அங்கே போயிடுவோம். போய் அங்கே கும்பிட்டுட்டு அதிகமாக வேலை.
நான் இந்த வருஷமாக அங்கே போய் இதாக பண்ணுங்க. மாற்றம் வாட்டுறோம்னு சொல்லி நிறைய கோயிலெலாம் போயிட்டு தான் சுற்றிட்டு தான் வந்தோம். ஒன்றும் வரல.
அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நாங்கள் செக்கப்புக்கு போகணும், ஆனால் போகல.
ஆமாம், போகல.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நான் இன்றைக்கி போகலான்னு தான் இருந்தேன். 8வது மாதம் செக்கப் இன்னும் நான் போகவே இல்லை. அப்புறம் எங்கள் நர்ஸுக்கு ஏதோ வேலையாட்டுக்கு, அப்புறம் அவங்க எங்கேயோ விருதாச்சலம் ஜிஹெச்சுக்கு எங்கேயோ போகிறேன்னு சொன்னாங்களா. அப்புறம் நான் ஃபோன் அடிக்கிறேம்மா அப்புறம் வான்னு சொல்லியிருக்கிறாங்க. வியாழன் வெள்ளிக்காட்டம் வர சொல்லி ஃபோன் அடிக்கிறேன்னு இருக்காங்க. எனக்கு வெள்ளிக்கிழமை அடிக்கக்கூடாதுன்னு இருக்குது. ஏன்னா அந்த அன்னைக்கு நான் ஊருக்கு போகிறேன், ஏதோ இதுக்கெல்லாம் காரணம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி பேசுவாங்க. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை தான் போகலான்னு இருக்கிறேன். ஆனால் திட்டுவாங்களா என்னன்னு தெரியல. ஃபோன் அடித்து எதுக்கும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் போவேன்.
ஏன்னா இப்போது இந்த இதுக்கு மேலே ரொம்ப கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்க வேண்டிய இடம். 8ஆம் மாதம் முடியும் போது 9 9 லாஸ்ட்டு, அதில் கூட டெலிவரி ஆகும்போது. ஏன்னா 10ஆம் மாதம் பாதியில் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து உஷாராக இருக்கணும். இவங்களுக்கு அந்த அலட்சியங்கிறது அதிகமாகிடுச்சு வர வர.
நான் என்ன பண்ணுறான் அலட்சியமா?
இவங்க அம்மாவே வர சொல்ல 10ஆம் மாதம் வாமாங்கிறா. 2 நாள் 3 நாள் முன்னாடி வான்னா ஒரு 2 நாள் முன்னாடி வலி வந்தால் என்ன பண்ணுறது? திடீர்னு இப்போ ஒரு டெலிவரிக்கு எதாவது ஆகுதுன்னா என்ன பண்ண முடியும்? அதுதான் மூளைக்கட்டத்தனமாக யோசிக்கிறா.
இன்னும் நான் கன்ஃபார்ம்
அவங்க அம்மா ஈரோடு கூப்பிட்றாங்களா என்னமோ தெரில. ஈரோடு
ஈரோடு கூப்பிட்டாங்க. தயவு செஞ்சு என்னை கூப்பிடாதம்மா, நான்லாம் வரலம்மா அங்கெல்லாம் அப்படின்னு. ஏன்னா எனக்கு பயமாக இருக்குங்க உண்மையாலுமே. இங்கே வந்து ஒரு சின்ன ஜிஹெச் தான். இப்போ எங்கள் ஊர் ஜிஹெச் எப்படி இருக்குது, ரேரான கேஸ் தான், கொஞ்சம் தான், ஒரு 1-2 பேர் தான் ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க.
ஆமாம், அங்கே ஃப்ரீயாக கொஞ்சம் நல்லா பார்க்கலாம்.
ஃப்ரீயாக இருக்கும், 1-2 பேர் தான் இருப்பாங்க, அதிகமாக இருக்க மாட்டாங்க.
அது வந்து மாநகராட்சி ஈரோடு. அங்கே வந்து ஒரு நாளைக்கு எத்தனை பேர் வேணால் டெலிவரிக்கு வரலாம். அங்கே போய் கண்டிப்பாக சமாளிக்க ரொம்ப கஷ்டம்.
எங்கள் அக்கா அங்கே இல்லடி, இங்கே அதே போல் ஹாஸ்பிட்டலில் தான், இங்கே சின்ன ஊரில் தான் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்கிறேன். என்னால் வர முடியாது சாமி, நான் முன்னே பார்த்த இடத்துலையே நான் பார்த்துக்கிறேன், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் இங்கேயே பார்த்துக்கிறேன்னு. எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. எங்கள் அக்கா ஆனால் என்ன சொல்கிறான்னா, அடுத்த மாதம் கடைசியில் எங்கள் அம்மா வான்னு தான் சொல்கிறாங்க, 20ஆம் தேதிக்கு மேலே கிளம்புமா அப்படிங்கிறாங்க. நான் வந்து 1ஆம் தேதி சொன்னேன். ஆனால் அடுத்த மாதம் ஸ்கேனில் தான் என்னன்னு தெரியும்.
அதான்.
ஸ்கேனில் முன்னெல்லாம் டேட்டு கொடுப்பாங்கங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலில் கொடுத்த டேட்டே தான் இருக்குது இன்னமும் எனக்கு. அடுத்த மாதம் ஸ்கேனில் தான் தெரியும் என்ன ஆகும்னு. ஏன்னா அடுத்த மாதம் எங்களுக்கும் ரொம்ப அலைச்சல் வேலை தான் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். போய் கண்டிப்பாக எங்கள் ஊர் சேத்தியத்தோப்புலேயும் பதிவு பண்ணணும், சிதம்பரத்துலேயும் பதிவு பண்ணணும். அது இல்லாமல் கிருஷ்ணாவரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு பஸ்ஸுலாம் கிடையாது. அங்கே தான் எங்களை மேக்ஸிமம் எங்கள் ஊருக்காரங்களை எல்லாருமே அங்கே தான் பார்க்க சொல்லுவாங்க. வண்டி இருக்கிறவங்க மட்டும்தான் அங்கே பார்த்துக்கலாம். ஏன்னா பஸ்ஸு ரெகுலராக அடிக்கடிலாம் கிடையாது.
ஆமாம், பஸ்ஸு கிடைக்காது.
போன டைமே என்னை போய் பார்க்க சொன்னாங்க. அங்கே பஸ் இல்லாதனால நான் பயந்துக்கிட்டு போகவே இல்லை. இந்த டைம் அங்கெல்லாம் பதிவு பண்ண சொல்லுவாங்க. அது போல் போய் பண்ணிட்டு வரணும்.
ஆமாம்,
எங்கள் அம்மா கூப்பிட்டாங்க, என்னால் வர முடியவே முடியாது, நீ வேணால் இங்கே வா அப்படின்றாங்க. அப்புறம் வந்தேன்னா உடனே வந்துடுவேன் சின்ன பிள்ளை அப்படின்னாங்க. சரி வந்துட்டுனா வந்து பார்த்து விட்டுட்டு உடனே கூட போய் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் எங்கள் அம்மா எனக்காக வரேன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க இந்த பாத்ரூம் கட்டினதில் கொஞ்சம் கடன் ஆகிட்டாங்க. அதுக்காக நீ வேணா இங்கே வா, நான் வேலைக்கு போயிட்டே உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க.
அது சாத்தியமா வேலைக்கு போயிட்டா பார்த்துக்கிறது?
வேண்டாம்மா நான் வரல. பிறந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க வேலைக்கு. அவங்க வந்து
அது பிறந்த அப்புறம் தான் நான் பார்த்துக்கணும் இங்கே.
எந்நேரத்துக்கு வேணாலும் போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னு. அதனால நான் வரலன்னு சொல்லிட்டேன்.
பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். சரி விடு.
ஆமாம், அடுத்த மாதம் கடைசியில் போயிடுவாங்க கட்டாயம். 20ஆம் தேதி பக்கமாக போயிடுவேன். சிவாவுக்கும் அப்புறம் ஃபீஸ் ஒரு 5000 ரூபா கட்டணும். இப்போதைக்கு 5000 ரூபா கட்டிட்டு.
ஆமாம், அது வந்து ரெடி பண்ணணும். இப்போ அது ரெடி பண்ணணும், இவளுக்கு டெலிவரிக்கு அமௌண்ட் ரெடி பண்ணணும், அப்புறம் இடையில லோன் கட்டணும், பல பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சால்வ் பண்ணிவிட்டு அடுத்து ஊருக்கு போகணுங்க. அங்கே ஊருக்கு போனால் தான் வந்து ரிலாக்ஸ் ஆக முடியும்.
ஆமாம், அப்புறம் இதெல்லாம் செஞ்சுட்டு தான் போகணும்.
ஆமாம், கையை ஷேக் ஆகுதுன்னு சொல்கிறீங்களா? கை நடுக்குதுங்க, பிடிக்க முடியல, அதனால தான் ஷேக் ஆகுது.
ஆமாம், அவருக்கு கை வலிக்குது, அதுவும் இல்லாமல் அதனால் அப்படி இதாகுது.
பார்த்து பத்திரமாங்க.
அவ்வளோதாங்க. அதிக பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, எப்போ போகிறீங்க, எப்போ டெலிவரி டேட்டு, எப்போன்னு.
பாய்ங்க. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. போகிற அன்றைக்கி வீடியோ போடுவோம் மறக்காமல்.
ஆமாம் ஆமாம்.
சரி பாய்ங்க.